வணக்கம், என் பேர் அருளானந்தம். நான் சீர்காழிலேருந்து வராங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா மருதம் கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பு வச்சு இந்த உழவர்கள் உற்பத்தி பண்ண பொருளை வந்து விற்பனைப்படுத்துறது தான் பெரிய ஒரு தேக்க நிலை இருந்துச்சு. அதை உடைக்கணும்னு சொல்லிட்டு மருதம் கூட்டமைப்புன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வச்சு இந்த மாதிரி காட்சிப்படுத்திருக்கோம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி விதை நெல் தரமாக கிடைக்கும். எல்லா விதை நெல்லுமே கிடைக்குதுங்க. அது மக்களுக்கு வந்து எப்படி நாங்கள் வந்து பயிர் பண்ணி இந்த மாதிரி முளைப்பு திறன் இருக்கு அப்படின்னு நேரடியாக காட்டும் விதமாக இதை நாங்கள் வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம். இதை பார்த்துட்டு நிறையவே எங்கள் அரங்குகள் வந்து விதை நெல்கள் வாங்கிட்டு போயிருக்காங்க. மக்கள் வந்து பேராதரவு தந்திருக்காங்க. இந்த விழா நல்லா வெற்றி அடைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. இன்னும் மருதம் கூட்டமைப்புக்கு வந்து நிறைய ஆதரவு கொடுத்துருக்காங்க. கும்பகோணத்திலே வந்து நிறைய உழவர்கள் வந்து எங்களை பார்த்து இது இங்க இருக்கா, இது தெரியவே இல்லை, சிறப்புங்க, நாங்கள் உங்ககிட்டயே வாங்கிறோம்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருந்ததுங்க.
ஐயா வணக்கம். என் பேர் வந்து தாராசுரம் லிமின், தாராசுரத்தில் இருக்கோம். இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 10 ஏக்கரு. அதில் பல தரப்பட்ட விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். என்ன மாதிரி பக்கத்து பக்கத்து ஊர்களில் இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களும் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பாக அமைச்சு வச்சுருக்கோம். அதுக்கு பேர் வந்து மருதம் இயற்கை உழவர் கூட்டமைப்புன்னு வச்சுருக்கோங்க. அதில் வந்து நாங்கள் இயற்கை விவசாயத்தை பண்ணி அந்த பொருட்களை மட்டும்தான் நாங்கள் நுகர்வோருக்கு கொடுக்குறோங்க. எங்ககிட்ட நுகர்வோர் மட்டும்தான். என்ன இது இல்லாமல் நல்ல தொழில்நுட்பங்கள், அடுத்த தொழில்நுட்பங்களை வந்து விவசாயிகளுக்கு கடத்திட்டு இருக்கோங்க, சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். எளிமையான தொழில்நுட்பங்களா, செலவு சிக்கனமாக இருக்கணும். அந்த இதுக்கு வந்து எவ்வளவு செலவு பண்ணுறாங்களோ அதை அந்த ஒரே போகத்திலேயே எடுத்துடுற மாதிரி தொழில்நுட்பங்களாக சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து இந்த திருவிழா, வேளாண் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா எங்கள் இதில் பப்பாளி, மூலிகை, தெய்வீக மூலிகைன்னு சொல்லி பெட்டால் சினுங்கி, அந்த கூந்தல் தைலம் சொல்றது மயில் மாணிக்கம், இது இல்லாமல் பூச்சிக்காக கொட்டமுத்து ஆமணக்குன்னு சொல்லுவாங்க. அது இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நாங்கள் செடியை உற்பத்தி பண்ணி வர விவசாயிகளுக்கு இந்த மருதம் இயற்கை உழவு கூட்டமைப்பு சார்பாக ஒவ்வொரு நபருக்கும் ஒரு செடி இலவசமாக கொடுக்குறோங்க. அவங்கக்கிட்ட சொல்லி கொடுக்குறோம், இதை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, இதில் வெளியே விதையை வச்சு நீங்கள் மற்றவர்களுக்கு பரவலாக்கம் பண்ணுங்க, உங்கள் ஊரை சுற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறோங்க. இந்த மாதிரி எங்களோட சேவைகளை நாங்கள் தொடர்றோம். அரிசியை உற்பத்தி பண்ணி இந்த மாதிரி காட்சிப்படுத்தியிருக்கோம். வர விவசாயிகளுக்கு விலைக்கு கொடுக்குறோங்க. அதை இப்போ இந்த மேலே உள்ள குஞ்சம்லாம் நாங்களே விவசாயிகளை தயார் பண்ணியிருக்கோம். இதை வந்து காட்சிப்படுத்துறதுக்காக பண்ணியிருக்கோம். விலைக்கும் கொடுக்குறோங்க. இது.